Hi friends, இன்றைக்கி சின்ன வெங்காயம் புளிக்குழம்பு செய்யலாம். அதுக்கு நாலு கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். இது கடலெண்ணெய். எண்ணெய் நல்லா காய்ந்ததும் அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். நாம் சின்ன வெங்காயத்தை முழுசாக சேர்க்கும்போது இந்த குழம்புக்கு தனி டேஸ்ட் கொடுக்கும். சின்ன வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. பத்து பல்லு பூண்டு தட்டி வச்சது அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். பூண்டு தட்டி வச்சு போடும்போது குழம்புக்கு ஒரு வகையான சுவையும் வாசமும் தரும். தேவைப்பட்டால் சின்ன வெங்காயம் இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். பொன்னிறமாக வதங்கிய பிறகு கட் பண்ணி வச்ச ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்தோம்னா தக்காளி சீக்கிரம் வதங்கும். நான் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளியை வதக்கிப்போம். தக்காளி வதங்கிடுச்சு. கையளவு புளி எடுத்து கரைச்சி வச்ச புளி தண்ணி இதில் தேவையான அளவு தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மூணு கரண்டி குழம்பு மிளகாய் தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து குழம்பு நல்லா கலக்கி விட்டுப்போம். மிளகாய் தூள் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி தூவிக்கலாம். குழம்பு கொதி வந்ததும் ஒரு தட்டு போட்டு மூடி கேஸ் ஃப்ளேமை சிம்மில் வச்சு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விடலாம். அஞ்சு நிமிஷம் குழம்பு கொதித்த பிறகு ஒரு தேக்கரண்டி இடித்து வச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். கேஸ் ஃப்ளேமு சிம்மில் தான் இருக்கணும். திருப்பி தட்டு போட்டு மூடி இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குழம்பு கொதிக்க விடலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம கேஸு சிம்மில் வச்சுருந்தோம்னா தான் இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். சுவையான சின்ன வெங்காய புளிக்குழம்பு தயார். இதை karakulambu கூட சொல்லுவாங்க. எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.